வணக்கம். ஆரம்பாக்கத்தில் சிறுமி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்பட்ட வடமாநில இளைஞர் புகைப்படம் வெளியானது. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அடுத்த ஆரம்பாக்கத்தில் சிறுமி பாலியல் வன்கொடுமை வழக்கில் நேற்று குற்றவாளி கைது செய்யப்பட்டு தமிழ்நாடு அழைத்து வரப்பட்டார். கவரைப்பேட்டை காவல் நிலையத்தில் வைத்து குற்றவாளியிடம் விடிய விடிய விசாரணை நடைபெற்று வருகிறது. முழுமையான விசாரணைக்கு பிறகு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைக்கப்படுவார் என ஐஜி அஸ்ரா கார்க் தெரிவித்திருந்தார். குற்றவாளியிடம் கவரைப்பேட்டை காவல் நிலையத்தில் விசாரணை முடிந்து குற்றம் நடைபெற்ற ஆரம்பாக்கம் மாந்தோப்பிற்கு அழைத்து சென்று குற்றவாளியிடம் ஒப்புதல் வாக்குமூலம் வாங்கி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுவார் என காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே நேற்று குற்றவாளி கைது செய்யப்பட்ட போது எடுக்கப்பட்ட புகைப்படம் வெளியாகியுள்ளது. குற்றம் நடைபெற்ற நாளன்று அணிந்திருந்த அதே நீல நிற சட்டையுடன் குற்றவாளி ஜீப்பில் அழைத்து வரும் புகைப்படம் வெளியாகியுள்ளது.